அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது எந்திரத்தை பற்றி சொல்ல போகிறேன். எந்திரத்தை பற்றி சொல்ல போகிறேன்னா எந்த எந்திரத்தை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி வசிய எந்திரம். எந்நேரம் கணவன் பேச்சு மனைவி கேட்காம, மனைவி பேச்சு கணவன் கேட்காம இருக்கிற என்னென்னவோ பண்ணோம், வழியே பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு வந்து ஒரு முக்கியமான பதிவாக இருக்குன்றது என்னோடய நம்பிக்கை. முயற்சி பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். கடையில் விற்கிற பத்து ரூபாய் இருபது ரூபாய் எந்திரத்து மேலே எவ்வளோ நம்புறீங்களோ அந்த மாதிரி எல்லா எந்திரத்துக்கும் வேல்யூஷன் இருக்குது. எல்லா எந்திரமே கைக்கு ஏதுகிற எந்திரத்து எந்திரம் எந்திரத்துக்கு தான் விசேஷம் அதிகம். டையெல்லாம் டைக்கெல்லாம் வேலையே செய்யாது. எந்திரம் வந்து உரு உருவே ஏற்ற முடியாது. ஏற்றினாலும் அப்படி நிற்காது. அதில் பிராண பிரதிஷ்டாவில் தொந்த சீக்கிரமாலாம் வராது. நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் பண்ணுங்கள். கணவன் மனைவி வீட்டுக்குள்ளே வைங்க. இந்த எந்திரத்தை வரைஞ்சி வீட்டில் வைங்க. வீட்டில் சாமி பக்கத்துலேயே வைங்க. இது சாமி தான் உங்களுக்கு வழி நடத்த போகிறது. ஓகேங்களா? மந்திரம் கூட சாமியோட மந்திரம் தான், கடவுள்து தான். ஓகேங்களா? நீங்கள் எல்லாமே இந்த மெருகு ஒரு பூதம் கண்ணாடியில் வச்சு பார்க்குற மாதிரி இதெல்லாம் நாங்கள் பண்ணால் இதாகிடுவோமே, அது பண்ணால் அது ஆகிடுவோமே, எல்லாருக்குமே உயிர் ஒன்று தானேங்க. அது மாதிரி நீங்களே முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் ஃபைட் பண்ண முடியும். இன்னொருத்தெல்லாம் ஃபைட்டே பண்ண முடியாது. அதில் ஜெயிக்கிறது வந்து நீங்கள் தான் அதில் ஜெயிக்கணும். ஜெயிக்கத ஜெயிக்கிறதுக்கு வாழ்க்கையில் வெற்றியோ தோல்வியோன்றது முயற்சி பண்ணி பாருங்கள். ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசின்னு போகிறாரு, அவருக்கு என்ன தெரியும் என் குடும்பத்தை பற்றி அப்படிலாம் கிடையாது. இந்த எந்திரம் வச்சா குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கும். அதுதான் இந்த எந்திரம். மனசை போட்டு குழப்பாமல் இந்த எந்திரம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மந்திரமும் பூஜை பதினோரு வாட்டி இந்த மந்திரம் சொன்னால் போதும் ஒரு நாளைக்கு. இருபத்தோரு நாள்லேயே மாற்றம் தெரியும். ஒரு விளக்கு வைக்கணும், சாம்பிராணி ஏற்றணும். இந்த எந்திரத்துக்கு ஆறுக்கு ஆறு காப்பர் தகடு வாங்கிக்கோங்க. இந்த எந்திரத்தை வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு அந்த எந்திரத்தை அனுப்புகிறேன். கீழே அந்த மந்திரத்தை போய் அந்த மந்திரத்தையும் எழுதுங்க.
முயற்சி பண்ணி பாருங்கள். பேசிக்கினே போகலாம் வாழ்க்கையை பற்றி, ஆனால் அதுக்கு முடிவே இருக்காது. நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உங்கள் கையில் தான் வழியே இருக்குது. ரெண்டு பேரும் ஏட்டா போட்டியெல்லாம் இருக்கிறதெல்லாம்ன்றதோட எல்லாருமே வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எந்திரமாக இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். யாருக்கு இது வேணுன்றது விருப்பம் இருக்கோ வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த வா எந்திரமும் மந்திரமும் அனுப்பி வைக்கப்படும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.